ஈரோடு சிறை கைதிகள் பதினோரு பேருக்கு மஞ்சள் காமாலை. ஒரே போதை ஊசியை பயன்படுத்தியதால் பரவியதாக அதிர்ச்சி தகவல். புதுச்சேரி தலைமைச் செயலகம் அருகே சாலையோர கடைகளை அகற்ற முயன்ற நகராட்சி ஊழியர்களுடன் சிறு வணிகர்கள் வாக்குவாதம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் திமுக ஆலோசனைக் கூட்டத்தில் பிரியாணிக்காக தொண்டர்கள் அடித்துக் கொண்டதால் பரபரப்பு. கோவில்பட்டி அருகே அரசு பள்ளி மாணவர்களை காலணியால் தாக்கிய புகாரில் ராமகிருஷ்ணன் என்ற ஆசிரியர் பணியிடை நீக்கம். கேரளாவில் நிஃபா வைரஸ் பரவுவதால் தேனி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தமிழக எல்லையோர மாவட்டங்களில் தீவிர கண்காணிப்பு. அதிகப்படியான வாக்குப்பதிவு மூலம் ஜம்மு காஷ்மீர் புதிய வரலாறு படைத்துள்ளதாக பரப்புரை கூட்டத்தில் பிரதமர் மோடி பேச்சு. ராமேஸ்வரம் மற்றும் கன்னியாகுமரி இடையே சுற்றுலா படகு சவாரியை தொடங்க தமிழ்நாடு கடல்சார் வாரியம் திட்டம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே வெடியாலை விபத்தில் பலியானவர் குடும்பத்திற்கு மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி தமிழக அரசு அறிவிப்பு. கேரள மாநிலம் மூணாறில் திருமண நிகழ்வை படமெடுத்த புகைப்படக் கலைஞரை மணமகளின் உறவினர்கள் தாக்கியதால் பரபரப்பு. சென்னையில் நடைபெறும் வங்கதேசத்திற்கு எதிரான ஐந்து நாள் மட்டைப்பந்து போட்டியில் சதமடித்தார் இந்திய வீரர் அஸ்வின்.